Ayyanar Thunai சீரியல்ல இப்ப நாமளே சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Pandian, Chozhan, Nila வந்தாங்க இல்லையா? என்ன சமைக்கிறது அப்படிங்கிறதுல நம்ம Nila வுக்கும் Chozhan உக்கும் வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம Pandian என்ன செய்யறாப்புல, இவங்க இப்படியே சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்க போறாங்க, சமைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹோட்டல்லையே போய் வாங்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பாடெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து பார்க்குறாப்புல. அதே மாதிரி இன்னும் சண்டை கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போ ஆரம்பித்த சண்டை இன்னும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. என்னடா பண்ணுறீங்க, இன்னுமாடா சண்டை போடுறீங்க, வா நான் சாப்பாடே வாங்கிக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்காக போனால் அப்போ தான் நம்ம சேரனே வராப்புல. Cheran வந்த உடனே எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுங்க, சந்தாவை அழைச்சிக்கிட்டு போனியே என்ன பண்ண அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம Cheran தனியாக ரூம்ல போய் உக்காந்து நடந்ததை எல்லாமே யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம நடேசன் ஆட்டோவில் யாரையோ கூட்டிக்கிட்டு வராரு. யாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Cheran கிட்ட பீச்சில் தகராறு பண்ணாங்கல்ல, அந்த ரவுடிங்க கையில கட்டோட இன்னும் நிறைய அடியாட்கள் எல்லாம் கூட்டிக்கிட்டு வராப்புல. அது தெரியாம ஏதோ Cheran கிட்ட வீடு கட்டுறதுக்கு தான் வராங்கன்னு இந்த நடேசனும் அவங்கள வீட்டு அட்ரஸுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் சேரனை கூப்பிட்டதுக்கு அப்புறம் அடிக்க போறாங்க. என்னடா அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப Pandian, Pallavan, Pandian அதுக்கப்புறம் Chozhan எல்லாத்தையுமே நம்ம நடேசன் கூப்பிடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே சேர்ந்து அந்த ரவுடிங்களை அடிச்சு தும்சம் பண்றாப்புல. அதுக்கப்புறம் தான் எதுக்காகடா அடிக்கிறீங்க அப்படின்னு விசாரிச்சதுக்கப்புறம், ஆமா எங்க ஏரியாவிலேயே வந்து உங்க அண்ணன் எங்களெல்லாம் அடிச்சு என் கையெல்லாம் உடைச்சிருப்பான், நாங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருப்போமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் சின்னதா நமக்கு ஒரு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அதாவது Cheran வந்து சந்தாவை அழைச்சிக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்த மாதிரி தானே நமக்கு காமிச்சிருப்பாங்க. ஆனா அது நடக்கவே இல்லை. ஸோ தகராறு பண்ண அவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Cheran அடி பொல பொலன்னு பொழந்து கை காலெல்லாம் உடச்சி விட்டுருக்கிறாப்லையாட்டுக்கு. அதை இன்னைக்கு தான் நமக்கு காமிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சந்தா கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டதுக்காக தான் நான் இப்படி பண்ணினேன் அப்படின்னு சேரனும் சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, இவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த ரவுடிங்களை மறுபடியும் அடித்து தும்சம் பண்ணி தெறிக்க தெறிக்க ஓட விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம Pandian உம் Chozhan உம் நம்ம சேரனை கூப்பிட்டு வச்சு, அண்ணன் நீங்கள் தான் அடிச்சிங்களா, எப்படின்னு அடிச்சிங்க, யாரையும் அடிக்கக்கூடாதுன்னு நீங்கள் தானே சொல்லுவீங்க, நீங்களே அடிச்சிருக்கீங்க அப்படின்னா பார்த்துக்குங்களேன், எங்கே உங்கள் ஆம்சை காமிங்க அப்படி இப்படின்னு நம்ம Cheran கிட்ட விளையாட ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனலாக நம்ம Pandian கடையில் கடையெல்லாம் ஆல்ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அங்கே வந்து நம்ம ப வானதி வராங்க. வானதி வந்த உடனே அமைதியாக உட்காந்துருக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு நம்ம சோ நம்ம Pandian வானதியை பார்த்து கேட்க நம்ம வானதி Pandian ஐ பார்த்து ரொமான்ஸ் பண்ணுறாங்க. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.